வணக்கம். ப்ரொடக்டிவிட்டி இந்த வார்த்தையை நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், யோசிச்சிருப்போம். ஆனா ஒருத்தர் அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க தன்னோட வாழ்க்கையையே ஒரு பெரிய பரிசோதனை கூடமா மாத்திக்கிட்டார். அவர் செஞ்ச சில விஷயங்களை கேட்டா நிஜமாவே நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
முதல்ல ஒரு வாரத்துக்கு 90 மணி நேரம் வேலை செஞ்சிருக்கார். யோசிச்சு பாருங்களேன். அது மட்டும் இல்ல, யார்கிட்டயும் பேசாம முழுசா தனிமையில 10 நாள் இருந்திருக்கார்.
அப்புறம் தன்னோட ஸ்மார்ட் போனை ஒரு நாளைக்கு வெறும் 1 மணி நேரம் மட்டும்தான் யூஸ் பண்ணிருக்காரு. அதுவும் 3 மாசத்துக்கு. எதுக்காக இந்த மாதிரி பயங்கரமான சோதனைகள் எல்லாம்? அவர் என்னத்தை தான் கண்டுபிடிக்க நினைச்சாரு?
இந்த மாதிரி வினோதமான சோதனைகளுக்கு பின்னாடி இருந்தவர் தான் கிறிஸ் பெய்லி. அவருக்கு நல்ல சம்பளத்துல வேலை கிடைச்சது. ஆனா அதையெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் முழுக்க ப்ரொடக்டிவிட்டியோட ரகசியங்களை கண்டுபிடிக்கணும்னு தனக்குத்தானே இந்த மாதிரி சோதனைகளை செஞ்சுக்கிட்டார்.
சரி, இந்த ஒரு வருஷ பயணத்துல அவர் கண்டுபிடிச்ச முதல் பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நாம ப்ரொடக்டிவிட்டி பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கிறதே தப்புங்கிறது தான்.
நம்மள பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? நிறைய வேலைய முடிக்கணும்னா நிறைய நேரம் உழைக்கணும். சிம்பிள். ஆனா இது உண்மையா? கிறிஸ் பெய்லியோட ஆய்வுப்படி இந்த யோசனையே முற்றிலும் தப்பு.
அப்போ உண்மையான ப்ரொடக்டிவிட்டினா என்ன? இங்க தான் அந்த சூத்திரமே இருக்கு. உண்மையான ப்ரொடக்டிவிட்டிங்கிறது நேரம், கவனம், அப்புறம் ஆற்றல், அதாவது டைம், அட்டென்ஷன் அண்ட் எனர்ஜி. இந்த மூணையும் சரியா நிர்வகிக்கிறது தான். இதுல டைம்ங்கிறது வெறும் ஒரு பகுதி தான்.
ஓகே, நேரம் மட்டும் முக்கியம் இல்லைன்னா அப்போ நம்ம கவனத்தையும் சக்தியையும் எது கெடுக்குது? இந்த கேள்விக்கான பதில் வெளியே எங்கேயும் இல்ல, நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு போராட்டத்துல தான் இருக்கு.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நம்ம மூளைக்குள்ளேயே ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்மளோட லிம்பிக் சிஸ்டம், இதுக்கு உடனே சந்தோஷம் கிடைக்கணும், கஷ்டப்படக்கூடாது. இன்னொரு பக்கம் நம்மளோட ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், இதுதான் நம்ம மூளையோட CEO மாதிரி, பெரிய இலக்குகளை பத்தி யோசிக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல நடக்கிற சண்டையில தான் நாம வேலைகளை தள்ளி போட்டுட்டே போறோம்.
ஆனா பிரச்சனை நமக்குள்ள மட்டும் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற உலகமும் நம்ம கவனத்தை திருடுறதுக்கு எப்பவும் ரெடியா இருக்கு.
கிறிஸ் பெய்லி இத கவனவெளி, அதாவது அட்டென்ஷனல் ஸ்பேஸ்னு சொல்றாரு. இது சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு நேரத்துல உங்க மூளையால எவ்ளோ விஷயங்களை கையாள முடியுமோ அதுதான் உங்க கவனவெளி. இது ரொம்பவும் குறைவான ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு வளம் மாதிரி.
ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்மளோட இந்த விலை மதிப்பில்லாத கவனவெளிய தான் நாள் முழுக்க சோஷியல் மீடியா நோட்டிஃபிகேஷன்ஸ், விடாம வர்ற இமெயில்ஸ், கூட வேலை செய்யறவங்க குறுக்கிடுறது, ஏன் நம்மளோட சொந்த எண்ணங்கள் கூட துண்டு துண்டா உடைச்சுக்கிட்டே இருக்கு.
இந்த மாதிரி சின்ன சின்ன கவனச் சிதறல்களோட உண்மையான விலை என்னன்னு தெரியுமா? ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ்க்கு அப்புறம் நம்ம திரும்பவும் முழு கவனத்தோட அந்த வேலைக்குள்ள போக சராசரியா 25 நிமிஷம் ஆகுமா. ஷாக்கிங்கா இருக்குல்ல?
சரி சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? கிறிஸ் பெய்லி அவரோட சோதனைகள் மூலமா கண்டுபிடிச்ச சில பவர்ஃபுல்லான, அதே சமயம் ரொம்ப சிம்பிளான டூல்ஸ் பத்தி இப்ப பார்க்கலாம்.
முதல்ல பார்க்க போறது 80-20 விதி. இதன்படி உங்களுக்கு கிடைக்கிற 80% ரிசல்ட்ஸ் நீங்க செய்யற 20% முக்கியமான வேலைகள்ல இருந்து தான் வருது. அப்போ நம்மளோட முதல் வேலை என்ன? அந்த 20% முக்கியமான வேலை எதுன்னு கண்டுபிடிச்சு நம்ம முழு கவனத்தையும் சக்தியையும் அதுல போடுறதுதான். அடுத்தது ஒரு சூப்பரான டெக்னிக், 20 வினாடி விதி. ரொம்ப சிம்பிள். உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 20 செகண்ட் அதிகமா நேரம் எடுக்கிற மாதிரி செட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு உங்க ஃபோன்ல இருக்கிற சோஷியல் மீடியா ஆப்ஸை ஹோம் ஸ்கிரீன்ல இருந்து எடுத்துட்டு எங்கேயோ ஒரு ஃபோல்டருக்குள்ள வச்சிட்டீங்கன்னா அதை திறக்கிறதுக்கு 20 செகண்ட் அதிகமாகும். இந்த சின்ன தடை கூட அந்த ஆப்பை திறக்காம இருக்க நமக்கு உதவும். கிறிஸ் பெய்லி சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம மூளை யோசனைகளை உருவாக்குறதுக்கு, அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இல்ல. அதனால மைண்ட் டம்ப் அப்படிங்கிற இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். முதல்ல உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. ரெண்டாவது, அதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடுத்ததா என்ன செய்யணும்னு ஒரு சின்ன ஆக்ஷன் ஸ்டெப் முடிவு பண்ணுங்க. கடைசியா அந்த ஆக்ஷன் ஸ்டெப்ஸ உங்க கேலண்டர்லயோ இல்ல டூ டூ லிஸ்ட்லயோ சேர்த்துடுங்க. இப்படி செய்யறப்போ உங்க மூளை ஃப்ரீ ஆயிடும், உங்க கவன வெளியும் அதிகமாகும்.
இப்போ அந்த ஒரு வருஷ எக்ஸ்பெரிமெண்ட்ல இருந்து கிடைச்ச ரொம்ப முக்கியமான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு பாடத்தை பத்தி பார்க்கலாம்.
ப்ரொடக்டிவிட்டிங்கிறது நிறைய வேலை செய்யறது இல்ல, சரியான வேலைய கவனத்தோட செய்யறது. கிறிஸ் பெய்லி என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நாம எவ்ளோக்கு எவ்ளோ நம்ம நேரத்தை கட்டுப்படுத்துறோமோ அவ்ளோக்கு அவ்ளோ நம்ம கவனத்தையும் சக்தியும் அந்த வேலைக்குள்ள கொண்டு வரோம். அதாவது ஒரு வாரத்துக்கு 40 மணி நேரத்துக்கு மேல வேலை செஞ்சா நம்மளோட கவனம், ஆற்றல் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடுது. சோ கம்மியா வேலை செஞ்சா அந்த நேரத்துல முழு கவனத்தோட வேலை செஞ்சு அதிகமா சாதிக்க முடியும்.
அதனால நான் உங்களை இந்த ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான கவனம் கிடைச்சா நீங்க சாதிக்க நினைக்கிற அந்த ஒரு முக்கியமான விஷயம் எதுவா இருக்கும்? அத பத்தி யோசிங்க.